Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் காலிஃப்ளவர் 65 செம்மையாக ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற இந்த காலிஃபிளவர் 65 பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இல்லாமல் ஒரு சூப்பரான மெத்தடில் ட்ரிபிள் கோட்டிங் மெத்தடில் ரெடி பண்ண போகிறோம். அதனால் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்காது. நீங்கள் வீட்டில் இன்றைக்கி ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எதுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு காலிஃப்ளவர் பூ வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப ஒரு தடவை போட வேண்டியிருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போகிறோம்னா கல்யாண வீட்டு ஸ்டைலு காலிஃப்ளவர் 65 சூப்பராக பண்ண போகிறோம் வேறு மெத்தடில். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய பூவோட அளவு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ. அதாவது முழு பூ அப்படியே வாங்கினோம்னா, அதை தண்டோடு வாங்கினோம்னா 3/4 கிலோ இருந்தது. அதை நம்ம கழிச்சு போக நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ வரைக்கும் கிடைக்கிது. இந்த அரை கிலோ பூவை வந்து எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிடணும். சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம். இந்த அளவில் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தண்ணி, அடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி, சாதாரண தண்ணி தான், சுட வைக்காத தண்ணி, பச்சை தண்ணி தான். அதில் நம்ம இதில் சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வெந்நில எதுவும் போட போகிறதில்ல. நம்ம வெந்நில போட்டு பண்ணுற அது ஒரு ஸ்டைலு. இது இன்றைக்கி நம்ம வெந்நில போடாமல் இந்த ஸ்டைலில் பண்ண போகிறோம். எதுக்குன்னா நமக்கு முழுமையாக கிறிஸ்பியாக வரணும். அதுக்காக இன்றைக்கி நம்ம பச்சை தண்ணிலே போட்டிருக்கோம். இப்போ போட்டுட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பை போட்டு விட்ருங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம தண்ணியில் அந்த உப்பு போட்டோம், அந்த மஞ்சள் தூள் போட்டோம். அந்த எதனா ஒன்று ரெண்டு சின்ன சின்ன புழுக்கள் இருந்துச்சுன்னா அந்த உப்புக்கு அது வெளியில் வந்து விழுந்துடும் தண்ணியில். மஞ்சத்தூளும் நம்ம அந்த ஒரு கிருமி நாசினி தான், அதுக்காக நம்ம அந்த இடத்துல மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் இது அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊறிடுச்சு. இப்போ தண்ணியில் ஊறினதை நம்ம அப்படியே கழுவிட்டு தனியாக எடுத்துடலாம். தண்ணியில் அப்படியே நல்லா அலசிட்டு எடுத்துடலாம். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துட்டு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு நம்ம இங்கே நல்லா கழுவி வச்சிருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவர் பூக்கள் எல்லாத்தையுமே அப்படியேவும் இந்த பவுலில் சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்க்குறேன். ஒரு 3 மிளகாயை இது போல் நல்லா நச்சு வச்சுருக்கோம், அதையும் உள்ள சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய். அடுத்து 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு ரெண்டு சேர்ந்தது நல்லா நைஸாக அரைச்சது 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா இது இஞ்சி பூண்டு நல்லா எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா காரசாரமாக ஜம்முன்னு இருக்கும். அந்த பச்சை மிளகா கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு தடவை இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் நம்ம இந்த மாதிரி விரவி கொடுத்து எல்லா பூக்கள்லேயும் அதை நல்லா ஒட்டுற மாதிரி பண்ணணும். இதுபோல் நல்லா கலந்து விட்டோம்னா எல்லாத்துலேயும் நல்லா பட்டும்.
நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் நம்ம மாவு போட்டு அடுத்து பிசைஞ்சு ரெடி பண்ணும்போது நமக்கு சூப்பராக ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ நல்லா கலந்தாச்சு. இது போல் கலந்துட்ட பிறகு அடுத்து நம்ம மசாலா தான் சேர்க்க போகிறோம். மசாலா வந்து இன்றைக்கி வந்து மட்டன் மசாலா. நம்ம வீட்டில் மட்டன் மசாலா ஏதாவது ஒரு கம்பெனி வாங்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இதில் சேருங்க. மசாலா இன்றைக்கி சிம்பிளான மசாலா, சூப்பராக கல்யாண வீட்டு ஸ்டைலில் காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிரும். இது வந்து 65 ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு, 65 மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போடுறோம், கலருக்காகவும். ஏன்னா நமக்கு மட்டன் மசாலாவில் கொஞ்சம் காரம் இருக்கும், அந்த 65ல் கொஞ்சம் காரம் இருக்கும், பச்சை மிளகா காரம் இருக்குது. அதனால் ஈக்குவல் பண்ணி கனெக்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு டீஸ்பூனு கலருக்காகவும் காரம் கம்மியாக வரும், காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா சேர்த்த உடனே இப்போ மசாலாவையும் அந்த பூக்களில் ஏற்கனவேவும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலந்து வச்சுருக்கோம், அதோடு சேர்த்து இந்த மசாலாவையும் நல்லா இந்த மாதிரி விரவி கொடுங்க. எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி கலந்து விடணும். தண்ணி எதுவும் தெளிச்சிட வேண்டாம். நம்ம இந்த இஞ்சி பூண்டு ஈரம் அதுவே சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா எல்லா பூக்கள்லையும் நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கோட்டிங் ஆயிரும். அதுக்கு பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடுசாக முணுக்குனது அதை அப்படியே மேலே தூவி விடுங்க. மல்லி இலை அதேமாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக எடுத்து நல்லா இலையாகவும் இந்த மாதிரி நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதை மேலே அப்படியே போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம இந்த 65க்கு தேவையான மாவு சேர்க்க போகிறோம். இப்போ இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 50 கிராம், 50 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது அந்த காலிஃப்ளவர் இருக்கக்கூடிய மசாலாவை எல்லாத்தையும் நல்லா கோட்டிங் ஆகி நல்லா பிடிச்சு வச்சுக்கோ. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்குன்னா அந்த மசாலா மேலே நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். ஏன்னா அது நைஸான வியாபாரம், கொஞ்சம் வலுவலுன்னு இருக்குமா, அந்த மசாலாவை பிரிய விடாமல் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிறோம். அதனால் இந்த இடத்துல சேர்த்து நம்ம ஒரு தடவை இந்த மாதிரி விரவி கொடுத்துட்டோம்னா மசாலாவும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா அந்த காலிஃப்ளவர் பூ மேலே நல்லா ஒட்டிக்கும். பார்த்திங்கன்னா இது போல் நல்லா ஒட்டிக்கிடும். இப்போ இதுக்கடுத்து நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும், மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் ஒரு 50 கிராம் எடுத்து இது மேலே சேர்க்குறோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விடுங்க. இன்றைக்கி நம்ம கடலை மாவோ எதுவுமே சேர்க்கலை, இது ரெண்டு மாவு மட்டும் போதும். இதுவே நமக்கு சரியாக இருக்கும். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நம்ம அருமையாக எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா எல்லாத்துலேயும் மாவு நல்லா ஒட்டிருச்சா. இப்போ அடுத்து ஒரு குழிக்கை அளவு மட்டும் தண்ணி, அவ்வளோதான். கொஞ்சமாக அப்படி தண்ணி சேர்த்து மேலே லேசாக தொளிச்சு விடுங்க. தொளிச்சு விட்டுட்டு இப்போ நல்லா விரவி கொடுங்க. அந்த உதிரி மாவு 1 2 கீழே ஒட்டிகிட்டு இருக்கோம், அது எல்லாத்துலேயும் சேர்த்து நல்லா ஒரு பிசு பிசுப்பாக நல்லா ஒட்டி வரணும்.
அவ்வளோதான். இந்த கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம இது போல் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பராக நமக்கு ஒரு Cauliflower 65 மசாலா ரெடியாக பண்ணி வச்சிடலாம். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் நல்லா ஊறணும். அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். ஊறட்டும், ஊறி வரட்டும். நல்லா மசாலா தடவி நல்லா ஊறிடுச்சு. ஒரு 25 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறி வந்ததை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். இந்த கடாயில் எண்ணெய் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு இருக்குது. தேவையான அளவு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடணும். நம்ம எண்ணெயை சூடாக வச்சுட்டு மீடியத்தில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ நமக்கு சரியான சூடில் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து உள்ளே போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா விரைவி வச்சுருக்கக்கூடிய மசாலா விரைவி வச்சிருக்க காலிஃப்ளவர் பூவை ஒன்று ஒன்றா எடுத்து இது போல் எண்ணெயில் பிரித்து தனித்தனியாக போட்டு விட்ருங்க. அவ்வளோதான். அதாவது எண்ணெய்க்கு தக்கனையும் சூடுக்கு தக்கனையும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ஒன்று போல் வந்து வரும். அவ்வளோதான், நம்ம ஒரு ரவுண்டுக்கு தேவையானதை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் கழித்து ஜல்லிக்கரண்டியை வச்சு நல்லா பிரட்டி விடுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிரியாமல் அதுலேயே நல்லா ஒட்டி வெந்து வரும். நம்ம வந்து கலர் பொடி எதுவும் சேர்க்காதனால நம்ம கலரு அந்த இயல்பான கலர் தான் வரும். நம்ம வந்து காஷ்மீர் சில்லி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரெட்டாக வேணும்னு நினச்சா நீங்கள் அந்த இடத்துல கலர் பொடி சேர்த்தா தான் அந்த மாதிரி கலராக வரும். இது வந்து இயல்பாக தான் இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து இந்த மாதிரி எண்ணெயில் சுற்றி விட்டுட்டே இருக்கும்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். காலிஃப்ளவரை எண்ணெயில் சேர்த்து 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடணும். அந்த சலசலப்பு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அது சலசலப்பு நல்லா மொறுமொறாருக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அது வரைக்கெல்லாம் விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் தான் நம்ம வேக விட்டால் நமக்கு கரெக்டாக எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அந்த தண்டு பகுதியெல்லாம் நல்லா சுருங்கி இருக்கும். இந்த மாதிரி சுருங்கி இருந்துச்சு, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அந்த மாவு ஊரம் நல்லா மொறு மொறுன்னு வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரெண்டாவது ரவுண்டு அதேமாதிரி நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தனித்தனியாக அப்படி எடுத்து போட்டு ரெண்டாவது ரவுண்டே நல்லா சூப்பராக நம்ம சொன்ன பக்குவத்தில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டு எண்ணெயிலேயும் நல்லா கிறிஸ்பியாக வெந்துடும். அந்த மாவு நல்லா பொறு பொறுன்னு பொரிஞ்சு அருமையாக இருக்குது. உள்ளே இருக்கிற அந்த காலிஃப்ளவரும் நல்லா வெந்து சுருங்கி இருக்குது. மேலே அவ்வளவும் மொறுமொறுப்பு. வா, காலிஃப்ளவர் உள்ள பக்காவாக வெந்திருக்கு. ஒரு முறை இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப இதே ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் உங்ககிட்ட சுற்றி சுற்றி வருவாங்க இதை சாப்பிட்றதுக்கு. நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.